நார்மலாக எல்லாருடைய மரணமும் கீழ் வாசலோடு நடக்கும். அப்போ கீழ் வாசல் நடக்கும்போது தான் நமக்கு பிறப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. மேல் வாசலை திறந்து போயிட்டோன்னா உங்களுக்கு பிறப்புங்கிற இது இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு பிராணன் ரீதியாக கொடுக்கக்கூடிய இந்த அண்ணாக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு வித்தைகள் மூலமாக அண்ணாக்கை திறக்கணும். அடுத்தால உங்கள் காது வழியாக பிரபஞ்ச நாதம் என்று சொல்லக்கூடிய அதிசூட்சமான அந்த ஹோலு வந்து நம்மளுடைய பிராணனை சுவாசிக்கக்கூடியது. அது நம்முடைய காது வந்து நாதம் என்று சொல்லக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சப்தத்தை சுவாசிக்கக்கூடிய. எனக்கு அந்த துருவ ஒளிங்கிற அந்த ஒளியிலேருந்து தான் நமக்கு ஒரு ஃபீல் வந்து அந்த ஃபீல் வந்து நமக்கு ஒரு எண்ணமாட்டம் நமக்கு வந்தது. அதான் அந்த அந்த வாசல் அதுக்கு உள்ளாடி தான் இருக்குது.
ஓ!
இதெல்லாம் அவங்க இருந்த இடம், அகத்திய பெருமானார்லாம் இங்கே இருந்த இடம். இது அதனுடைய அத்தாட்சியாக தான் இந்த மரங்கள் இந்த பாறைக்கு மேலே நிற்கு. குருநாதர் சொல்லக்கூடிய தகவல் வந்து எப்படின்னா, அகஸ்தியருடைய பிறப்பு என்பது நம்மளுடைய குமரி கண்டத்துக்கு உள்ள, அது இன்னைக்கு நம்ம கடல்னால சூழப்பட்டு இருக்கு. அங்கே இருந்து அந்த எல்லாமே கடலுடைய பாகமாக மாறதுக்கு முன்னுக்கூட்டி அகஸ்தியரும் அவருடைய சீடர்களும் முதல் முதல்ல வந்து இறங்கின இடம் இதுதான், இந்த மலை வடிவாரம். இதுக்கு பேர் கடல் கரைன்னு பேர். ஒரு காலத்தில் இதுக்கு பேர் கடல் கரை, கடலினுடைய கரையாக இது இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இருந்து தான் இனி வந்து இனி வந்து நரகம் நகரம் என்று சொல்லக்கூடிய வில்லேஜ் ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் இது கடலாக மாறிடுமா பிற்காலத்தில்.
ம். ம்.
இனி எத்தனையோ அடுத்த யுகத்துக்கெல்லாம் இது மாற்றம் வரும்னு சொல்கிறாங்க, சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. இது கடலாகும்.
ஆமாம், கடலுடைய கரையாக இது இருக்கும்.
ம்.
அதனால தான் இது கடல் கரைங்கிறது தான் இது வந்து கடுக்கரை இன்னைக்கு நம்ம வார்த்தையில் பயன்படுத்துகிறோம். இங்கே இருந்து தான் அதுக்கு அப்புறம் அகஸ்தியர் வந்து பொதிகைக்கு போகிறார். பொதிகையில் இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் இமயம் இமயமலை போகிறார். மீண்டும் இதே பொதிகைக்கு வந்துடுறார்.
ம்.
பொதிகையிலேருந்து ஒளியாட்டு போகிறார். அகஸ்தியர் வந்து தவம் பண்ணி அதே நேரத்தில் அனந்த பத்மநாபருடைய இதை பிரதிஷ்டை பண்ண இடம் தான் இன்றைக்கி இருக்கு இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் அகத்தியர் பண்ண நிலை.
அகத்தியர் பண்ணது.
அவர் போய் தவம் பண்ணி அனந்த பத்மநாபருக்கு அங்கே அதை வந்து பிரதிஷ்டை பண்ணதாட்டு கூறப்படுது. அகஸ்தியர் தவம் பண்ண இடம்தான். அங்கேருந்து மீண்டும் பொதிகைக்கு தான் போகிறார். ஏன்னா அகஸ்தியருடைய பெரிய ஒரு விஷயம், அகத்தியர் முதன்மையாக வச்சுருக்க காரணம், மனித உடல் எடுத்து வந்த ஒருத்தர் அந்த ஒளி உடலாக மாற்றினது முதல் ஆள் வந்து அகத்தியர். அதனால தான் எல்லாருக்கும் அவருக்கு அந்த ஒளி உடலை மாற்றுறதுக்கான வழியை அந்த காலத்தில் அவர் அதுக்கான வழியை பண்ணார். அதுபடி எல்லாருமே மாறினாங்க. பாபாஜியிலேருந்து நிறைய சித்தர்கள் அந்த ஒளி தேகத்தை எடுத்தாங்க.
இன்றைக்கு உள்ள காலத்தில் அந்த ஒளி தேகத்தை நம்ம அந்த உடலால் மாற்ற முடியாது.
ம்.
வள்ளலாருக்கு அப்புறம் இங்கே யாருமே அதை மாற்ற முடியாது. ஆனால் ஆத்ம ஒளியை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணலாம், இந்த உடலை விட்டு மேல் நிலை வழி வாசல் வழியாக நீங்கள் வெளியேறலாம்.
ம்.
நார்மலாக எல்லாருடைய மரணமும் கீழ் வாசலோடு நடக்கும். அப்போ கீழ் வாசல் நடக்கும்போது தான் நமக்கு பிறப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. மேல் வாசலை திறந்து போயிட்டான்னா உங்களுக்கு பிறப்புங்கிற இது இல்லை. உங்களுக்கான ஆத்மா வந்து என்ன செய்யணும், ஒரு ஒளி உடலாட்டு ஒரு குறிப்பிட்ட காலங்க நிற்கும். அந்த குறிப்பிட்ட காலம் நீங்கள் நிற்கிறதுக்காக ஒரு இடம் வேணும். அந்த இடம் வந்து அகஸ்தியர் இந்த இடத்த தான் எங்களுக்கு காட்டியிருக்கிறார்.
ம்.
இந்த உடல்ங்கிற நாங்கள் இந்த இதில் வரக்கூடிய எல்லா பரம்பரை வழியாக வரக்கூடியவங்களுடைய உடலை தவ பூமியாக இருக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். அப்போ இந்த மலையும் அதை சார்ந்திருக்கக்கூடிய இந்த இடங்கள் தவ பூமி என்று அர்த்தம். தவத்துக்கான பூமி. இங்கே வந்து நீங்கள் உட்காந்து தியானம் பண்ண, இங்கே உட்கார்ந்தாலே போதும், அந்த உங்களுடைய சுசுமுனை பாத்தில் மேல் நோக்கி வரும். அந்த அளவுக்குள்ள ஆற்றல் உள்ள இடம். இந்த இடம் நம்முடைய குருநாதர் அகஸ்தியர் அவர்கள் வாசம் பண்ணி எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி இங்கே தபம் செய்து அவருடைய சீடர்களோடு சேர்ந்து அந்த சீடருடைய இருக்கக்கூடிய சித்த பெருமக்களுடைய ஸ்தலமாக இந்த இடம் இருக்குது. எத்தனையோ சூஷ்மத்தில் நம்முடைய சித்தர் பெருமக்களுடைய வருகையும் அகத்தியருடைய ஒளி வருகையும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. வடக்கு திசையிலிருந்து அகத்தியருடைய அந்த துருவ நட்சத்திர ஒளியாக இங்கே அவர் எப்போதும் தொடர்பில் இருக்கிறாரு. அந்த தொடர்பில் இருக்கக்கூடியதை உள்வாங்கி இந்த மலையும் நம்முடைய தபோவனம், இங்கே இருக்கக்கூடிய சூஷ்மமாக இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள், இங்கே இருக்கக்கூடிய நிறைய வன தேவதைகள் எல்லாருமே இந்த வனத்துக்கும் இதை சார்ந்திருக்கக்கூடியதற்கும் பாதுகாப்பாக இருக்காங்க. இன்னமும் வெளியில் இந்த ஊருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படி இவங்க அந்த காட்டு பக்கத்தில் இவங்க மூணு பேர் போய் அங்கே போய் தங்கியிருக்காங்க இரவு பகலுமா, நாங்களே மற்ற நேரங்கள் பகல்லே யாராவது வருவாங்க போயிடுவாங்க, தவிர சாயங்காலம் மா மாலை நேரத்துக்கு அப்புறம் யாரும் இங்கே நிற்க மாட்டாங்க, ஏன்னா எல்லோரும் கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் இப்போ ஒரு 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 ஒன் இயராட்டு இங்கே தான் இருக்கிறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சூஷ்ம ரகசியங்கள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் பல பல விதமான அனுபவங்கள் எங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கு. தியானம் பண்ணும்போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திர ஒளியை உள்ளே ஈர்த்து நாம் தியானம் பண்ணும்போதெல்லாம் அப்பப்போ இந்த ஒரு காட்சி நமக்கு தெரியப்படுத்திகிட்டே இருக்கும். இப்போ இந்த காட்சி எங்கே இருக்குன்னு ஒரு தேடல் வந்து இந்த மலை ஒவ்வொரு பகுதியும் நாங்கள் தேடணும். அப்படி தேடும் போதெல்லாம் ஒவ்வொரு இடங்களில் தேடி தேடி சில இடங்களில் அவங்க இருந்த இடம், தங்கிய இடம்லாம் குகையெல்லாம் இருக்குது. ஆனால் ரொம்ப சிரமமான ஒரு இடத்துல அது இருக்குது.
யாருன்னா சித்தர்களா இல்லை அகத்தியரா?
ஆனாலும் அகத்தியரோடு சேர்ந்து அவருடைய சித்த பெருமக்கள் எல்லாரும் சேர்ந்து தங்கியிருந்த இடம்.
அப்படி அங்கே மேலே ஒரு குகையெல்லாம் இருக்குது. ரொம்ப கடினமாக எல்லோரும் போயிட முடியாது. அப்போ அவர் குறி அதுக்கு போக இந்த இடம் காட்சி கொடுத்த இடம் இங்கே வந்து உட்காந்து தியானம் பண்ணதுக்கான அந்த இது ஒரு குகை தான்.
ஓ.
இந்த குகையை நாங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாண்டான்னு சொல்லி தான் அதை ஓப்பன் பண்ணலை.
உள்ள மண் மூடி இருக்கா?
உள்ள மண் மூடி இருக்குது.
ம்.
இதில் பலவிதமான காரணங்கள் இருக்குது.
ம்.
நமக்கு அந்த உணர்வில் என்ன தெரியும், உள்ளுக்கு அவங்களுடைய சமாதி கூட இருக்குது இருக்குது. அதனுடைய அதனுடைய ஃப்ரீக்குவன்சி நல்லா இருக்குது.
எந்த சித்தன்னு தெரியல.
யாருன்னு தெரியும், எல்லாம் பழைய எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி உள்ளவங்க.
ம்.
அவங்களுடைய உடல் உள்ளே இருக்கும். அதில் ஏதோ ஒரு ஜீவன்கள் போய் அடைக்கலம் இருக்கலாம்.
அதான் தவத்தின் மூலமாக உணரலாம்.
தவத்தின் மூலமாக உணரலாம். அதான் அந்த அந்த வாசல் அதுக்கு உள்ளாடி தான் இருக்குது.
ஓ.
இதெல்லாம் அவங்க இருந்த இடம், அகத்திய பெருமானார்லாம் இங்கே இருந்த இடம். இது அதனுடைய அத்தாட்சியாக தான் இந்த மரங்கள் இந்த பாறைக்கு மேலே நிற்குது.
இப்போ இந்த அகத்தியர் வந்து இந்த மரமாக இருக்காரா இங்கே?
மரமாக இல்லை, இந்த இடத்துல தவம் பண்ணியிருக்கிறார். அவர் இருந்த அந்த ஆற்றல் களமாக இருக்கிறனால அதற்கு ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு இதாட்டு இருக்கிறதுக்காக அந்த மரம் இப்படி வளர்ந்து பாறைக்கு மேலே நிற்கிது. அது வேர்கள் எல்லாம் பாறையிலேருந்து வெளியில் பாறைக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஆற்றல் பொருந்திய இதை சுற்றி தான் சூஷ்ம சித்தர் பெருமக்களும் இங்கே உள்ள தேவதைகளும் இது பாதுகாப்பு இருக்கிறாங்க. ஒரு தவத்தில் இந்த காட்சி வந்து இப்படி ஒரு மரம் பாறைக்கு மேலே இப்படி இருக்கிற மாதிரி அப்பப்போ அப்படி வந்து போகும். இப்போ இதை எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்போ இந்த பக்கம் இதுக்குள்ளேயும் ஏறி பார்ப்போம்னு சொல்லி வரும்போது தான் இதை நாங்கள் கண்டுபிடிக்கும் போது இந்த இடத்துக்கு வந்தபோனே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஏன்னா இதே மாதிரி எங்கேனாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு வித்தியாசமான உணர்வு வந்த பிறகு இதெல்லாம் பார்த்த பிறகு இதுதான் மகாவில்வம்னு சொல்லக்கூடியது. இந்த இடம் முழுவதும் சித்தர்கள் வந்து பயிர் செய்வது மூலிகையில மிக உச்சமான மூலிகை வந்து மகாவில்வம்.
ஆ. ம்.
வில்வம் சாதாரண எல்லா இடத்துலையும் வில்வம் இருக்கும்.
அது மகாவில்லு மரம்.
இது என்ன நிற்கிது பாருங்கள்.
ஆ ஆ ஆ
அதில் இலை வந்து ஒவ்வொன்றிலையும் ஏழு பதினாறு இலை வரைக்கும் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ அதான்.
இதுதான் மகாவில்வம். இந்த காடு முழுவதும் மகாவில்வ காடு தான்.
ம்.
கம்ப்ளீட்டாக மகாவில்வ காடாட்டு தான் இது அவ்வளோமே இருக்குது.
வில்வ மரங்கள் அதிகமாக இருக்கு.
வில்வ மர காடு தான் இந்த இந்த இது நிறைய மூலிகைகள் உண்டு. வில்வ மகாவில்வ காடாட்டு இது அவ்வளோமே இருக்கும். அப்போ இந்த இடம் வந்து உட்காந்து இங்கே நாங்கள் தியானம் பண்ணி இங்கே இருக்க இருக்க இங்கே தொடர்ந்து டெய்லி இங்கே வந்துட்டு இருந்தேன். இங்கே நிறைய ஃப்ரீக்குவன்சி இந்த எனக்கு தெரியாமலே இதனுடைய நேராக தான் நம்ம தபோவனம் அந்த தியானம் ஹால் வந்து இதுக்கு நேரான நேர்கோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த இடம். இதில் தியானம் பண்ண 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 நிறைய மாற்றங்கள், சூஷ்ம அறிவுகள் நிறைய இதில் கிடச்சிருக்கு. நிறைய இப்போ நான் எந்த புக் புக்கு ரீதியான எதையுமே ஃபுல்லாக வந்து நாம் மனப்பாடம் பண்ணி இங்கே எதுவுமே பேசுறது கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட சாதனை மட்டும்தான் எனக்கு அந்த லால் சுவாமி மூலமாக எனக்கு கொடுத்ததே தவிர மீதி எல்லாம் அவர் என்ன சொன்னார்னா, குருநாதர் அவர் பேர் லால் சுவாமின்னு பேர். அவர் வந்து அகத்தியரை உபாசனை பண்ணி சாதனை பண்ணவர். அவர் முதல் அடிப்படை பயிற்சி மட்டும்தான் எனக்கு அவர் உபதேசம் கொடுத்தார். மீதி எல்லாம் உங்களுக்கு சூஷ்மத்தில் குருநாதர் அந்த அறிவு மூலமாக மீதி உள்ள சாதனை எல்லாம் உங்களுக்கு சூஷ்மத்தில் தான் கிடைக்கும் அப்படின்னார். அதுக்கப்புறம் எனக்கு சூ சூஷ்ம நிலையில் கிடைச்சது தான் அந்த வித்தைகள். வித்தைகளுக்கு அடுத்தால ராஜயோக வித்தைகள், வாசி கிரியாயோகம் என்ற பேரில் தான் அந்த எட்டு நிலைகளை சொல்லிக் கொடுக்கணும்னு அகத்தியருடைய அந்த ஒளியில தான் எனக்கு கம்யூனிகேஷன் கிடைச்சது. மற்றவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்தில் சொல்லுவாங்க, அகத்தியர் ரூபமாக வந்து சொல்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த துருவ ஒளிங்கிற அந்த ஒளியிலேருந்து தான் நமக்கு ஒரு ஃபீல் வந்து அந்த ஃபீல் வந்து நமக்கு ஒரு எண்ணமாட்டம் நமக்கு வந்தது. அப்படி எனக்கு உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதுனதில் அந்த உள் இன்ட்யூஷனில் வந்ததில் நான் ஒரு பத்து சதவீதம் தான் எழுதியிருக்கேன். எ எழுத்து வடிவில் கொண்டு வந்து இப்போ அதை சாதனையாக சொல்லிக் கொடுக்க சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் ஐம்பது சதவீதத்தை எழுத்து வடிவில் எழுதுக்கு நான் அனுமதி கொடுக்கல.
உங்களே இப்போ எழுத சொல்லி அதை பயிற்சி கொடுக்க சொல்கிறாங்க.
ஆமாம் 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 என்ன நிலை உண்டோ அதை மட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த சாதனையினுடைய தன்மைகள் வந்து பார்த்தா நம்ம வந்து நான்கு விதமான நிலைகளில் அந்த நம்ம உடலில் இயக்கம் நடக்குது. ஒன்று, நம்ம மூக்கு மூலமாக கொடுக்கக்கூடிய சுவாசத்தை, காற்றை சுவாசிக்கக்கூடியது இந்த மூக்கு. இதுக்கு உள்ள அண்ணாக்குன்னு ஒன்று இருக்குது. இந்த சிறிய நாக்குக்கு அடுத்தால இருக்கக்கூடிய ஒரு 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 ஹோல் இருக்குது. அந்த ஹோல் வந்து நம்மளுடைய பிராணனை சுவாசிக்கக்கூடியது. அது நம்முடைய காது வந்து நாதம் என்று சொல்லக்கூடிய இங்கே இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சப்தத்தை சுவாசிக்கக்கூடியது. இந்த கண் வந்து ஒளியை சுவாசிக்கக்கூடியது. ஒளின்னா பிரகாசத்தை சுவாசிக்கிறது. இந்த நாலு நிலைகளை நாம் ஒவ்வொன்றையும் கடந்து போகிறதுக்கு தான் அந்த சாதனை குரு சொல்கிறார். அகத்தியருடைய ஞானம் என்பது ஞா ஞானத்தினுடைய டெஃபினிஷன் எல்லாரும் பலவிதமான வழிகளை சொன்னாலும் அகத்தியர் ஞானத்துக்கான டெஃபினிஷன் அதை மூன்றாக பிரிக்கிறாரு. ஞா என் ஞா அணு இம், இந்த மூணு சேர்ந்ததான் அந்த தமிழில் ஞானம்னு சொல்கிறோம். அப்போ ஞா என்றால் சூரியனுடைய ஒளி, சூரியன் மாதிரியான ஒளித்தன்மையானது. அணு என்றால் மிக சூட்சமான எனர்ஜி, சக்தியினுடைய இயக்கம். இம் என்றால் பத்து விதமான சவுண்டுன்னு சொல்லக்கூடிய பிரணவ நாதம். இந்த மூணு சேர்ந்தாதான் ஞானம். இந்த மூணு சேர்ந்த ஒரு சேர்க்கை தான் நம்முடைய ஆத்மா. ஆத்மால ஒளி இருக்குது, அதிசூட்சமான சக்தி இருக்குது, பத்து விதமான சப்தமாக இருக்கக்கூடிய பிரணவ நாதம் என்று சொல்லக்கூடியது இருக்குது. இந்த மூணு சேர்ந்தது தான் நம்ம ஆத்மா. இந்த ஆத்மாவுக்கு தான் அழிவு இல்லை.
ம்.
சரிங்களா? அப்போ இந்த ஆத்ம ஞானம்ங்கிறது யாரும் ஞானம் அடைதல் என்று ஒன்று எல்லாரும் வார்த்தை பயன்படுத்தும், அடைதல் என்று ஒன்று இல்லை. அகத்தியருடைய ஞான மார்க்கத்தில் அகஸ்தியருடைய வழியில் அடைதல் கிடையாது, வளர்ப்பது தான்.
அடி இருக்கிறது வளர்த்தெடுத்தல்.
இருக்கதை வளர்க்கணும்.
இது பரிணாமம்னு சொல்லுவாங்களே, ஒரு இதுலேருந்து இன்னொரு பரிணமிக்கிறது அப்படிம்பாங்க.
இப்போ உடம்பு ஆ பரிணாமங்கிறது வந்து அந்த வளர்ச்சியில் ஏற்படக்கூடியதான் பரிணாமம்.
ம்.
இப்போ உடலுக்கு நாம் உணவு ஃபு சாப்பாடு கொடுத்து இந்த உடலை வளர்க்குறோம். ஆத்மாவுக்கு என்ன சாப்பாடு கொடுத்துருக்கோம்?
ம்.
ஆத்மாங்கிற ஒன்று வளர்றதுக்கு இதுவரைக்கும் எந்த சாப்பாடும் கொடுக்கல. ஆத்மாக்கான முதல் சாப்பாடு தான் பிராண உணவுங்கிறாங்க.
ம்.
அது அண்ணாக்கு வழியாக நம்மளுடைய பிராணனை கொடுக்கிறது பேர் தான் அன்னாபிஷேகம் சொல்லக்கூடிய வார்த்தை.
ஓ! ஆ.
அன்னம் கொடுக்கறதுன்னு வார்த்தை. அப்போ அன்னம்னா நம்முடைய உணவு. உணவு ரெண்டு, ஒன்று வெளியில் நம்ம அன்னம்னு சொன்னால் ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிசினால் எடுக்கக்கூடிய உணவு, அது அது உடலுக்கான அன்னம். ஆத்மாக்கான அன்னம் உங்களுடைய பிராணன். அப்போ ஃபஸ்ட்டு பிராணன் ரீதியாக கொடுக்கக்கூடிய இந்த அண்ணாக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணணும்.
ம்.
அதுக்கு வித்தைகள் மூலமாக அண்ணாக்கை திறக்கணும். அடுத்தால உங்கள் காது வழியாக பிரபஞ்ச நாதம் என்று சொல்லக்கூடிய அதிசூட்சமான சப்தத்தை நீங்கள் கேட்கணும்.
ம்.
இப்போ நான் பேசுகிறது வெளியில் உள்ள சப்தங்கள் எல்லாமே காற்றினுடைய உதவினால் பண்ணக்கூடிய ஓசையை தான் கேட்குறோம். ஓசை வேறு, நாதம் வேறு. அப்போ நாதம் வந்து அதிசூட்சமான சப்தங்களை தான் பத்து சாப் வெளியில் கேட்குறது ஓசை.
அதான் ஓசைனா வெளியில கேட்கறது, நாதம்னா உள்ள உணர்வு.
நாதம்னா உங்களுடைய பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சப்தம், அதை ஓங்காரம்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அது உங்களுக்குள்ளே கேட்கணும். பத்து விதமான நாதங்களாக இருக்கக்கூடிய பேர் தான் ஓங்கார நாதம். அப்போ அது காது தான் அந்த இதை என்ன சரி, காது வழியாக நாதத்தை சுவாசம் செய்யணும்.
ம்.
இந்த கண்ணுங்கிற கருவெளி மூலமாக நாம் அதிசூட்சமான அந்த ஒளியை சுவாசிக்கணும்.
ம்.
அந்த ஒளி தான் நம்ம அகத்தியர் வழியாக அந்த ஒளியை உள்ளே கொண்டு வரோம். ஏன்னா பிரம்மம் என்பது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி. அவ்வளோ ஈஸியாக எல்லாத்துக்குமே அது வராது.